ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இங்கே பாருங்கள், நம்ம அம்மா வீட்டு கொல்லையில் மயில் மேயுது பாருங்கள். அவங்கள காட்டுறேன் வாங்க. எவ்வளோ அழகாக க்யூட்டாக மேய்ஞ்சிட்ருக்கு பாருங்கள் எல்லா மயிலும். காலையிலேயே எழுந்திரிச்சு வந்து முருகர் முகத்தில் முழிக்கிறோம் நம்ம. அங்கே பாருங்கள், எவ்வளோ மயில் பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் மயில். மயிலா கோழி மேயிற மாதிரி மேய்ஞ்சிட்ருக்கு. இங்கே நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களேன், எத்தனை இருக்குது பாருங்க. அங்கே பாருங்கள், தோகையை விரிக்குதா, ஓடுது, பறக்குது. இது குளம் வெட்டியிருக்காங்க. இங்கே பாருங்க, சுற்றிலும் மயில் தான். ஐயையோ, நான் பாருங்க முள் மேலேயே நடந்து வந்துட்டேன் உங்கள்கிட்ட பேசிட்டு. செம முள், அடுத்த கால் எடுத்து வைக்கிற முள். பறக்க போகுது, பறக்க போகுது, பறக்க போகுது, பறந்துருச்சு. ஹேய், அங்கிட்டு நிற்கிது பாருங்க. அந்த கொல்லையில் எத்தனை நிற்கிது பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? 1 2 3 4 5 6 7 8 9 10. ஐயோ, 10 ஃப்ரெண்ட்ஸ், 10 மயில் நிற்கிது பாருங்களேன். அங்கே ஒருத்தர் வராங்க, சூப்பராக இருக்குது பாருங்க அந்த மயில், அழகா க்யூட்டாக. மயில்னாலே அழகுதான்ப்பா. அங்கே பாருங்க, முருகர் எவ்வளோ அழகாக வராரு பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? தோகை விரித்து ஆடுனா நல்லா இருக்கும்ல. மயில் தோகை விரித்து ஆடு, நாங்கள் பார்க்குறோம்.
அம்மா அம்மா மேல ஏறணும்.
ஏண்டி ஏறணுமா? எங்கே ஏறணும்? வந்துட்டான், வாழைப்பிள்ளை வந்துட்டான்.
அம்மா மேல ஏறணும். மயில பார்க்க போறேன்.
மயில் பார்க்க போறியா?
அம்மா மயில் எத்தனை இருக்கு?
மயில் எத்தனை இருக்கு பாரு, பறந்து போச்சு.
மயில் போட்டா
ஓம் நம சிவாய, சிவாய நமக, சிவனே போற்றி. அது பறந்து போச்சு. முருகா முருகா, என்ன முருகா அது காலையிலேயே உன் மூஞ்சில முழிச்சிருக்க முருகா.
அம்மா மயில் பையனை போட்டு தண்ணிக்குள்ள போட்டு
தண்ணிக்குள்ளே போச்சா? அங்கே போச்சு பாரு, தோ நிற்கிது பாரு, எல்லாம் மரத்து மேலே நிற்கிது பாரு.
மரத்து மேல இருக்கிற ஒன்று இருக்கிற மரத்துல.
சரி வா போவோம். அதை நிற்கிட்டும் வா. இது ஒன்றும் என்னது, கொய்யாலாம் காயாகவே இருக்குது.
அம்மா
எல்லாம் கொட்டிடுச்சு.
காட்டுல மரத்துல இருக்கு.
கொய்யா மரத்தில் காய் தான் இருக்குது பாருங்க, காயே தான் இருக்குது. மாடு கட்டிக்கிட்டு இருக்காங்க எங்கள் அப்பா.
அப்பா தீக்கிற மாயா, அப்பா தீக்கிற மாயா மயில் இருக்குது.
போ அப்பாட்ட போய் சொல்லு போ, தூக்கம் இல்லை உன்னை என்னால் இருக்கிறான்.
அப்பா சேப்ப வேணும், சேப்ப வேணும்.
மரத்தில் எவ்வளோ அழகாக உட்காந்துருக்கு பாரு.
இதோ பாரு, கீழே பாரு, 10 இருக்கு மயிலு, 10 மயில்.
சீக்கிரம் வாயேன்,
அப்பா சீக்கிரம் வாயேன், சீக்கிரம் வாயேன்.
சீக்கிரம் வாயேன்.
என்னப்பா காயாக இருக்குது நண்பர்களே. இந்த
ஆளுங்க ஆளுங்க
கொய்யா கொய்யா பழுக்கவில்லை.
பழுத்துருக்கு,
சீசன் முடிஞ்சிட்டோ கொய்யா சீசன்.
அங்கே பழுத்துருக்கு.
செடியெல்லாம் எங்கே பழுத்திருக்கு?
அம்மா மேலே
எங்காவா இருக்கு?
எங்கே?
இங்கே
ஏறணும், மேலே
மேலே ஏற முடியாது.
இந்தா உனக்கு தான்
ஏறணும், மேலே.
இந்த பாரு அப்பா பறிக்கிறான் பாரு. ஏய் ஆமாம், செங்காவா இருக்கு.
அம்மா மேலே ஏறணும்.
அந்த விழுந்துருச்சு பாரு.
நல்லா இல்லை.
கோயா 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 கோயா.
நல்லா இல்லை. மேலே ஏறணுமா அவன்? கீழே அவன் நிற்கிறான், ஆதி நிற்கிறான். வா போ போ வீட்டுக்கு போ போ. இட்லி வேற அடுப்பில் இருக்கு, போடா.
அம்மா அம்மா பழ பழம் கூடா
கொண்டா.
கொய்யா வெறும் கொய்யா
இங்கே பாருங்க, இது என்ன கொய்யா?
மாட்டு
எருமை கொய்யா. அதனால தான் அது வந்து எருமை கொய்யா இருக்கான்.
ஏம கோயாக்கு.
ஆதி சிப்ஸு சாப்பிட்டுட்டு மயில் பார்த்துக்கிட்டு நிற்கிறான் நண்பர்களே. வாங்க, இன்னும் ஒரு பழம் இருக்குது, சூப்பராக இருக்கும். அந்த ஃப்ரூட் காட்டுறேன் உங்களுக்கு.
காய்.
இதுதான் அந்த பழம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். புளிக்கும் இனிக்கும், அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். உங்களுக்கு நான் பறித்து காட்டுறேன் பாருங்கள் அந்த பழத்தை. இது என்ன பழம்னு எனக்கு தெரியல. நான் எங்கள் அம்மாட்ட கேட்டு சொல்கிறேன். இதுதான் அந்த பழம். தக்காளி பழம் மாதிரி இருக்குது. செரி பழமும் இல்லை. அது என்ன பழமாக இருக்கும்? பறித்து காட்டுறேன். இங்கே இருக்குது பாருங்க, சூப்பராக மாலை நிறைய இருக்குது. இங்கே பாருங்க, தக்காளி பழம் மாதிரி. சரியாக தெரியலையோ? தக்காளி பழம் மாதிரி. நான் மருதாணி வேறு போட்டிருக்கேன் பாருங்க. என்ன பழம்னு தெரியல இது நண்பர்களே. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, ஏதோ இங்கே இருக்குது பாருங்கள், உள்ளுக்கு நிறையா உள்ள மேலே இருக்குது. அப்பாவும் பிள்ளையும் போய் கொய்யா பழம் பறித்து சாப்பிட்டுட்டு வராங்க.
அம்மா அம்மா மயில் இருக்குது அந்த போயா.
இதுவும் என்ன மரம்னு எனக்கு தெரியல. இது நெல்லி மரம், நெல்லிக்காய் இல்லை.
மயில் இருக்குது அந்த
மயில் போயிடுச்சுப்பா, வேறு ஊருக்கு போயிடுச்சு. வா போகலாம்,
ஊருக்கு போயிட்டு வேண்டாம்மா.
வேறு தோட்டத்துக்கு. இட்லி சாப்பிட வரலையா நீ? வா போவோம். இந்த பழம் பழம் பழம்.
என்ன படம்?
என்ன பழமா தெரியலடி, திங்கிற அப்புறம் என்ன பழம்னு தெரியாம சாப்பிடு. தக்காளி பழம்.
தக்காளி பழமா?
ம், குட்டி தக்காளி.
ஐயோ, குட்டி வேண்டாமா.
ஏன்?
அப்பா குட்டி தக்காளி அம்மா.
ம், அப்பா கொடுத்தானா? இது அம்மா பறிச்சிருக்கேன். இங்கே பாரு, இது செங்காய், அது பழம்.
ஐயா வேணும்.
கொண்டா.
வெங்காயா பண்ணும்.
செங்காயா வேணுமா? சரிந்தா.
ம்.
சரி வா, வீட்டுக்கு போவோம் வா.
அம்மா.
போவோம் வாடா, மயில் போயிட்டுறான்.
அம்மா அம்மா மயில் இருக்கா?
மயில் போயிட்டு நான் போகிறேன், பாய்.